Welcome PTN cinema. நமது அன்பு கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் படைத்தலைவன், படைக்கு அஞ்சும் தலைவன் என்ற சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் திரைப்படத்தின் இயக்குனர் யு அன்பு. இந்த திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கதை கேட்டு நடிக்க இருந்த திரைப்படம். இந்த திரைப்படம் ஆகஸ்ட் 25ஆம் தேதி திரைக்கு வரதாக இருந்தது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம்தான், ரசிகர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம கேப்டனோட பிறந்தநாள் தினத்தன்று படைத்தலைவன் திரைப்படத்தை நம்ம தேட்டரில் பார்க்க போகிறோம். திரையில் கேப்டன் திரைப்படத்தை பார்த்ததுக்கு அடுத்து இப்போ கேப்டனோட ரசிகர்கள் திரையில் பார்க்க போகிறது நமது படைத்தலைவனாக தான் மேக்சிமம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரை ரசிகர்கள் அதிகம். அதுபோல் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் திரையில் நம்ம ரசிகர்கள் எல்லோருமே ரொம்ப பிரமாதமாக இது பண்ணலாம். படைத்தலைவன் மிக பிரமாண்டமாக யானைகளை பாகனாக வச்சு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் பட்டையை கலப்புற அவருக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்கிறாரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மளோட எதிர்பார்ப்பு நோக்கங்கள் எல்லாமே நம்ம படைத்தலைவன் திரைக்கு வரணும்னு தான் எல்லோரோட ஆசையும். திரைக்கு சீக்கிரமாக வந்து நம்ம திரையில பார்த்துட்டு அடுத்த படத்தில் கமிட் ஆகிருக்காரு. அப்படியே அவரோட லைஃப் மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கணும். நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு திரைத்துறையில் எப்படி ஒரு நிரந்தர ஒரு சிம்மாசனம் இருந்ததோ அதுபோல் நமது சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் அந்த ஒரு சிம்மாசனம் மிக பிரமாதமாக அமைய இருக்கிறது. படைத்தலைவன் மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் வெள்ளி விழா காண மிக அற்புதமான ஒரு விஷயங்கள். இளையராஜா இசையில் இந்த திரைப்படத்தில் பாடலெல்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த பாட்டு இசை வெளியீட்டு விழா வந்து மிக பிரமாதமாக நடத்த போகிறதாக தளபதி விஜய் வந்து இருக்கிறதாக கேள்விப்பட்டிருக்காங்க. இதில் சூப்பர் ஸ்டார் வரேன், ஓகே நான் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. யார் வந்தாலும் பரவாயில்ல, நமக்கு படை தலைவன் ஒரு சப்போர்ட்டிவாக யாராவது இருக்கணும். ஏன்னா எத்தனையோ ரசிகர்களை வாழ வச்ச நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் நடிப்பில் உருவாகி வரும் படைத்தலைவன் நம்ம ஆகஸ்ட் 25 நமது வறுமை ஒழிப்பு தினத்தன்று நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் படைத்தலைவன் திரைக்கு வந்தால் மிக அற்புதமாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்த்த ரசிகர் தொண்டர்கள் பெருமக்கள் எல்லோருக்குமே சில ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். படைத்தலைவன் திரைக்கு வரதாகத்தான் இருந்தது. இப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய படங்கள், நிறைய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் வெளியில் வருது. பெரிய பட்ஜெட்னா பெரிய ஹீரோ படங்கள்லாம் ரிலீஸ் ஆக இருக்குது. அந்த டயத்தில் நம்ம படைத்தலைவனை இறக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காண்டி தான் எல்லோருமே டேரக்டர் மற்ற ப்ரொடியூசர் எல்லாருமே அந்த படத்தை கொஞ்சம் ஒரு டைம் பார்த்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. படத்தோட டஃபிங் வேலை, ஷூட்டிங்லாம் பல இடத்துல நடைபெற்று கொண்டு இருக்குது. இன்னும் ஷூட்டிங் வேலைலாம் கரெக்டாக முடியலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பாதி முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. சில விஷயங்கள் பொறுத்த வரைக்குமே இந்த படம் வந்து நிறைவடைந்து விட்டது. இருந்தாலும் இந்த திரைப்படத்தில் டஃபிங் வேலை தான் எல்லாமே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் உருவாகும் படைத்தலைவன் பாட்டு எல்லாமே பட்டையை கலப்புற அளவுக்கு நம்ம இளையராஜா இசையில் அமைச்சிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு பாட்டு, ஒரு மியூசிக் எல்லாம் வெளியே வந்தால் ரசிகர் உற்சாகமாக வரவேற்பாங்க. நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு ஏழை ஜாதி படம் பாட்டு எப்படி வெளியே வந்ததோ அதே மாதிரி நம்ம இளையராஜா ஒரு பாட்டு வெளியிட்டார்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். படைக்கு தலைவன், படைக்கு அஞ்சா தலைவன் என்று சொல்லப்படும் நமது படைத்தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அன்பு மகன், அன்பு புதல்வன். உங்களோட ஆதரவு என்றைக்குமே இருக்கணும். நம்ம கேப்டனோட ரசிகர்கள் ஆதரவு நம்ம பையனுக்கு என்றைக்குமே இருக்கணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி ஒரு வாட்ட சாட்டமாக இருப்பாரோ அவரோட ஹைட்டு நல்லா மாசாக இருக்கக்கூடிய நமது சண்முக பாண்டியன் அவர் படைத்தலைவன், படைக்கு அஞ்சா தலைவன். இந்த திரைப்படத்தில் மக எஃபெக்ட் போட்டு பயங்கரமாக நடிச்சிருக்கிறாரு. நல்ல ஒரு ஹிட்டை கொடுக்கணும். மிக பிரமாதமாக வெள்ளி விழா காண நம்ம எல்லோருமே வாழ்த்துவோம். மிக பிரமாதமாக இந்த திரைப்படம் திரையில வெள்ளி விழா காண வேண்டும் என்று நாம் சந்தோஷமாக இந்த திரைப்படத்தை திரையில் காண்போம். கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு. எப்படியாவது கொஞ்சம் நல்ல டீட்டெயில் எல்லாம் வெளியே வந்து.